அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அம்மா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
கொய்யாப்பழம் இருக்குமா பெருசா? விட்டாக்கா அணில் சாப்பிட்டுடும். அதுதான் பறிச்சிடலான்னு பார்க்குறேன். இந்த பாரும்மா, எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு.
சரி, பறிங்க பறிங்க.
தேடு தேடு தேடு.
இழு சாரா. அல்லா.
இங்கே பாரும்மா, எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு.
ஏய், சூப்பரா இருக்கு.
இருமா, இன்னும் ரெண்டு இருக்கா பார்க்குறேன். இந்த பாரும்மா.
ஏய், சூப்பர்.
கஞ்சி கஞ்சி.
இழுங்க இழுங்க, நல்லா இழுங்க.
பிஸ்மில்லா. இங்கே பாரும்மா.
ஏய், சூப்பரா இருக்கு. ஏய்.
இந்த மாதிரி அறுத்து உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டா நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பதத்தில் அதிகமாகவும் பழுக்கக்கூடாது, காயாகவும் இருக்கக்கூடாது. செங்காயாக அறுத்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அழகாக இருக்குது. சாப்பிட்டு பாருங்கள். மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்ற சுகமே தனி.
நல்லா சூப்பர் டேஸ்ட்.
இதெல்லாம் இயற்கை வந்து கிடைக்காது சீக்கிரமாக. இந்த மாதிரி கொய்யாப்பழம்லாம் மரத்தில் அப்படியே பறிச்சிட்டு வந்து அறுத்து மிளகாத்தூளும் உப்பும் கலந்து போட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
அம்மா, நீங்கள் சாப்பிடுங்க.
உள்ள உள்ள இருக்கு, சாப்பிடு, உள்ள இருக்கு.
ஜாரா, எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா?
இந்த மிளகாத்தூள் போட்டு உப்பு போட்டு சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, நீங்களும் சாப்பிட்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஜாரா குட்டிமா சேனலுக்கு வாங்க, சாப்பிட்லாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லா. சூப்பராக இருக்குமா, நீயும் சாப்பிட்டு பாருமா.